வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பரும் 2 கல்டிவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிப்பரை பற்றி பார்க்கலாம். இந்த டிப்பர் பார்த்தீங்கன்னா முக்கால் யூனிட்டோட வரக்கூடிய டிப்பருங்க. அதாவது 90 பாயிண்டோட வரக்கூடிய டிப்பர் இது. இந்த டிப்பருக்கு சேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8 inch V shape chassis use பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த டிப்பருக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அப்பு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் அப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிப்பரோட டயரு, இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இந்த டிப்பருக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டிப்பருக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா சொல்கிறாருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா 2 கல்டிவேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா 7 கல்டிவேட்டருங்க. இந்த கல்டிவேட்டரோட ஃப்ரேமு ஆமெலாம் கொஞ்சம் நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. கொழு மட்டும் இல்லைங்க இந்த கல்டிவேட்டரில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா 5 கல்டிவேட்டருங்க. இந்த கல்டிவேட்டர்லேயுமே ஆமு ஃப்ரேமு எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கல்டிவேட்டர் தாங்க. இந்த 2 கல்டிவேட்டருக்கும் ஓனர் சொல்லக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2 கல்டிவேட்டருக்குமே அவர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதாவது ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 59,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சடு ப்ரைஸ் கிடையாதுங்க. இந்த மூணுக்குமே சொல்லக்கூடிய விலை பிக்சடு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த மூணும் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் oddanchatram த்தில் தாங்க இருக்குது. இந்த டிப்பரு கல்டிவேட்டர் பிடிச்சிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் டிப்பரையும் கல்டிவேட்டரையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய பழைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.